Hi eleventh twelfth students, welcome back to KaniMaths Education channel. So என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னு நான் சொல்லிடுறேன். லெவன்த்து டுவெல்த்து செகண்ட் மிட்டமுக்கான Syllabus தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக உங்களுக்கு குவார்ட்டர்லிக்கு நம்ம எந்த அளவுக்கு போட்டோம் தெரியும். அதே மாதிரி உங்களுக்கு செகண்ட் மிட்டமுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஓகே, செகண்ட் மிட்டமை பொறுத்தவரை உங்களுக்கு ஷார்ட் டேர்ம் பீரியட் தான்ப்பா. உங்களுக்கு நெக்ஸ்ட் மந்த் நவம்பர் டுவெண்ட்டின்னு டுவெண்ட்டி ஃபிஃப்த்துக்குள்ளே எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். அதுக்கான Syllabus தான் பார்க்க போகிறோம், லெவன்த்து டுவெல்த்து. ஸோ குவார்ட்டர்லிக்கு உங்களுக்கு எக்ஸாம்ஸுக்கு நான் மார்க்லாம் சொல்லிட்டாங்களா அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்ன சார் இப்போ தான் சார் குவார்ட்டர்லி முடிஞ்சதுக்குள்ள செகண்ட் டேர்ம் Syllabus சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, யா, செகண்ட் மிட் டேர்ம் Syllabus தான். ஸோ ஷார்ட் டேர்ம் இருக்கிறதுனால சொன்னால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான். தமிழ் இது லெவன்த்து பார்த்துட்டிங்கன்னா இயல் ஆறு ஏழு முழுவதும், டுவெல்த்து இயல் ஆறு ஏழு முழு முழு முழுவதும், ஏழு எட்டில் பார்த்துட்டிங்கன்னா இந்த இந்த டாபிக்ஸ் மட்டும் இருக்குது. ஓகேவா? இந்த பக்கம் லெவன்த்து, இந்த பக்கம் டுவெல்த்து. அண்ட் then இங்கிலீஷை பொறுத்தவரை பார்த்துட்டிங்கன்னா ஃபோர்த்து ஃபிஃப்த்து லெசனு, இந்த பக்கம் லெஃப்ட் சைடு லெவன்த்து. ஓகேவா? ரைட் சைடு டுவெல்த்து. அதே மாதிரி இங்கிலீஷ் பார்த்துட்டிங்கன்னா ஃபோர்த்து ஃபிஃப்த்து, அங்கேயும் ஃபைவ் சிக்ஸு. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஃபிசிக்ஸை பொறுத்தவரை செவன் எயிட் நைனு, டுவெல்த்துக்கு செவன் எயிட் நைன் தான். கெமிஸ்ட்ரி பொறுத்தவரை nine ten eleven twelve thirteen six seven eight. And then பார்த்துட்டிங்கன்னா பயோ பாட்டனி பயோ சுவாலஜி பார்த்துக்கோங்க. அப்புறம் பாட்டனி ஜுவாலஜி பார்த்துக்கோங்க. மேக்ஸை பொறுத்தவரை ரெண்டு பேருக்குமே காமன் தான், seven eight nine seven eight nine. History economics commerce எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அந்த எக்கனாமிக்ஸ் குரூப் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், பிஸ்னஸ் மேக்ஸ் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, ஸோ ஓகே, இதுதான் உங்களுக்கு Syllabus. இப்படி தான் இருக்கும் செகண்ட் மிட்டமில். ஸோ அப்கமிங்கில் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் நான் அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ Syllabus நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, அதனால தான் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு லெவன்த்து டுவெல்த்து ஸ்டடி பிளான்லாம் வேணுமா அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் டெஃபினட்டாக ஸ்டடி பிளானை நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.